ஆணும் பெண்ணும் சமம், பெண்களும் படிக்க வேண்டும். ஒரு காலத்தில் பெண்கள் படிக்கவே முடியாது. ஏன் பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களே படிக்கிறது கஷ்டம்தான். ஒரு குறிப்பிட்டதான் படிக்க வேண்டிய ஒரு நிலைமை இருந்தது. அந்த நிலைமையை மாற்ற வேண்டும் என்பதுதான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர், இன்றைய தமிழக முதலமைச்சர் தளபதி MK Stalin அவர்கள் செய்து கொண்டிருக்கிற சாதனை தான் இவைகள் எல்லாம். இதெல்லாம் மாணவிகளாக இருக்கிற நீங்கள் கடந்த கால வரலாற்றை புரட்டி பார்த்தால் தான் தெரியும். அப்போ எப்படி இருந்தது, அப்போ ஏன் இவ்வளோ பேர் படிக்கலை, இப்போ எப்படி இவ்வளோ பேர் படிக்கிறாங்க, இதுக்கெல்லாம் யார் காரணம், எப்படி கல்வி தரம் உயர்ந்தது, எப்படி கல்வி படிப்பவருடைய எண்ணிக்கை உயர்ந்தது என்பதையெல்லாம் மாணவிகளாகிய நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கடந்த கால வரலாற்றை கொஞ்சம் புரட்டி பார்க்க வேண்டும். அதை நீங்கள் தெரியும். உங்கள் பெற்றோர்களை சென்று கேட்டு பாருங்கள். உங்கள் பாட்டி, அவங்களுக்கு அம்மா, உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்கள போய் ஏன் பாட்டி நீ படிக்கலைன்னு கேட்டு பாருங்க. அவங்க அதற்கான பதிலை சொல்லுவார்கள். அந்த காலத்தில் படிப்பதற்கு அனுப்பப்படுவதே இல்லை. பெண்கள் என்று சொன்னால் படிக்க வைப்பதே இல்லை. இன்னைக்கு பார்க்குறோம், பிரின்ஸ்பால்லேருந்து ஹெட்ஸ் ஆஃப் டிபார்ட்மெண்ட்ஸ்லேருந்து பேராசிரியர்கள்லேருந்து இவ்வளவு மகளிர் வளர்ந்திருக்கிறார்கள், இவ்வளவு பேர் நீங்கள் படிக்கிறீங்கன்னு சொன்னால் அதுதாமா திராவிட மாடல், அதுதான் பெரியார் சொன்னது. இது அரசியலுக்காக அல்ல, இது வளர்ச்சி, இதுதான் வளர்ச்சி. நான் அடிக்கடி எல்லா இடங்களிலும் சொல்லுவது உண்டு. நான் இது வந்து அதுவும் இந்த கல்லூரி ஒரு பள்ளியாக 18ஆம் நூற்றாண்டில் ஒரு முகமதிய பள்ளியாக துவக்கப்பட்டு பிறகு இதே கல்லூரி இந்த பள்ளி 1948 49 அரசு கல்லூரியாக மாற்றப்பட்டு அதற்கு பிறகு இதிலே பல்வேறு வளர்ச்சிகள் ஏற்பட்டு 1974 கலைஞர் இன்று நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருக்கிறோமே, நிறைவு விழா நிகழ்ச்சியை, அந்த கலைஞர் ஆட்சி காலத்தில் தான் இது தனித்துவ மகளிர் கல்லூரியாக 1974 மாற்றப்பட்டது. ஒன்றை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். நான் போன தடவை வரும்போது கூட சொன்னேன், போய் சுற்றிலாம் கூட பார்த்துட்டு போனேன். அப்போ இங்கே ஒரு மவுண்ட் ரோடு ஆர்ட்ஸ் காலேஜின்னு பேர். அப்போ அந்த மவுண்ட் ரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் தான் ரோட்டை ஒட்டியிருக்கும். அதுக்கு பின்னால் காயிதே மில்லத் கல்லூரி இருக்கும்.
அந்த மவுண்ட் ரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் அப்போ நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படிக்கும்போது நான் சென்னைக்கு வந்தால் அங்கே என்னுடைய நண்பர் நித்யானந்தம்னு ஒருத்தர் படிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் அறையில் தான் தங்குவோம் ஹாஸ்டல். அந்த ஹாஸ்டல்லாம் கூட போய் பார்த்துட்டு போன தடவை வரும்போது பழைய கால நினைவுகள் மறக்க முடியாது. அப்படி இருந்த நிலைமை. அப்போ ஆர்ட்ஸ் காலேஜ் மவுண்ட் ரோடாக இருந்தது, அதுதான் ஃபேமஸாக தெரியும். அப்போ காயிதே மில்லத் இந்த விமன்ஸ் காலேஜ் இருந்தது. நான் கூட நினச்சி பார்க்கறது உண்டு. நான் 1964 கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு முன்ன நான் அப்போல்லாம் எஸ்எஸ்எல்சி, இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இப்போ நீங்கள்லாம் படித்தது +2, +1, +2 படிச்சுட்டு கல்லூரிக்கு வந்து படிச்சிருக்கீங்க. அப்போல்லாம் என்னன்னாக்கா அந்த பள்ளிக்கூடத்தில் ஃபைனல் எஸ்எஸ்எல்சின்னு பேர், secondary school leaving certificate, 11th standard. வயசானவங்களுக்கு தான் தெரியும். கிருஷ்ணசாமிலாம் தலையாட்டுறாருன்னா அவங்களாம் அதெல்லாம் எஸ்எல்சி படித்தவங்க தான். அப்போல்லாம் நாங்கள்லாம் எஸ்எல்சி படித்தவங்க. அப்போ ஸ்கூலில் எஸ்எஸ்எல்சின்னு இருந்தது. அந்த எஸ்எஸ்எல்சி நான் கண்டாச்சிபுரங்கிற கிராமத்தில் படித்தேன். அந்த எஸ்எஸ்எல்சி நான் படிக்கும்போது அங்கே மொத்த மாணவர்களுடைய எண்ணிக்கை 16 பேர். எவ்வளோ பேர்? 16 total students. இப்போ +2ல் எங்கன்னா 16, 20, 25லாம் படிக்கிறாங்களா? உங்கள் ஊரில் இருக்கிற +2 ஸ்கூலில் எவ்வளோ பேர் படிக்கிறாங்க இப்போ? ஆ சொல்லுங்கம்மா, தெரியாதா? நூற்றுக்கணக்கில் படிக்கிறாங்க. 100, 200, 300ன்னு படிக்கிறாங்க. ஆனால் அப்போ 16 பேர் படித்தோம். அதை விட முக்கியமானது என்ன தெரியுமா? அந்த 16 பேர் படித்தோம்ல எஸ்எஸ்எல்சி, அது படிச்சுட்டு அப்புறம் பியூசி போய் அப்புறம் தான் காலேஜுக்கு போகணும். இங்கே இருக்கிற நம்ம டைரக்டரு எல்லாம் ஜாயின்ட் டைரக்டர்லாம் அப்படி படித்தவங்க தான் இருப்பாங்க. அவங்கெல்லாம் ஐஏஎஸ் சொல்ல போய் அப்படி அப்படியே படிச்சுட்டு வந்தாங்க. அப்போ அந்த 16 பேர் நாங்கள் படித்தோம் பாரு எஸ்எஸ்எல்சியில். அந்த 16 பேரில் ஒன்றே ஒன்று பொண்ணு, 15 பேர் பையங்க. இந்த பொண்ணு பேர் கூட திலகவதின்னு பேர் இதுக்கு. ஏன் சிரிக்கிறீங்க? கிளாஸ்மேட் பேருமா அது. 16 பேரில் ஒன்றே ஒன்று பொண்ணு, 15 பேர் பையங்க. அந்த கிராமத்தில் படித்ததே எஸ்எல்சி 16 பேர். 2 வருஷத்துக்கு முன்னே போனேன், ஒரு 6 மாதத்துக்கு முன்னே அந்த ஊருக்கு, நான் படித்த ஊராச்சு, அங்கே போனேன். இந்த பள்ளிக்கூடத்திலே என் பேரில் கொஞ்சம் நிதியெல்லாம் முதல் மார்க் பெறுபவர்களுக்கு கொடுத்திருக்கிறேன். அந்த பள்ளிக்கூடத்திற்கு போயிருந்தேன்.
ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, நான் முன்பு அமைச்சராக இருக்கும் பொழுதே கண்டாச்சிபுரத்தில் பெண்கள் மேல்நிலைப்பள்ளின்னு ஒன்று கொண்டாந்துட்டோம், கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல். அப்போ அந்த ஆண்கள் மேல்நிலைப்பள்ளிக்கு போனேன். அங்கே போய் கேட்டேன், இங்கே எத்தனை பேருப்பா +2 படிக்கிறாங்கன்னு அந்த ஹெட்மாஸ்டரை கூப்பிட்டு கேட்டேன். அவர் சொன்னார், 380 பேர் படிக்கிறாங்க சார், +2ல் 380 பேர். 16 பேர் படித்த இடத்துல பாய்ஸ் மட்டும் 380 பேர். அப்புறம் அந்த கேர்ள்ஸ் ஹெட்மிஸ்ட்ரஸ் இருந்தாங்க, அவங்கள கூப்பிட்டு கேட்டேன், உங்கள் ஸ்கூலில் எத்தனை பேருமா +2 படிக்கிறாங்கன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க 460 பேர் படிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. பாத்தியாமா, இதுதாம்மா திராவிட மாடல், இதுதாம்மா பெரியார் அண்ணா அம்பேத்கர் சொன்னது. எங்கள் நம்ம கல்லூரி முதல்வர் சொன்ன மாதிரி அம்பேத்கருடைய ஆசையெல்லாம் இதுதான் திராவிட மாடல், இதுதான் வேற யாரையும் சங்கடப்படுத்துவதற்காக அல்ல, எல்லாரும் படிக்கணும். 16 பேர் படித்த இடத்துல இன்னைக்கு 380 + 460 கிட்டத்தட்ட 900 பேர் படிக்கிறான்னா அதுதாம்மா கல்வி வளர்ச்சி, அதுதான் நாம் பெற்றிருக்கிற மிகப்பெரிய வளர்ச்சி. அதுலயும் அப்ப 16ல 1 பொண்ணு இருந்த காலம் போய் இப்ப ஆண்கள் படிக்கிறதை விட பெண்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது என்று சொன்னால் அதுதான் திராவிட மாடல். யாரையும் சங்கடப்படுத்துவதற்காக அல்ல, இந்த வளர்ச்சி தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது. அதுதான் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் இந்த பெண் கல்வியை வளர்க்க வேண்டும், பெண்கள் படிப்பதை வளர்க்க வேண்டும் என்ற உணர்வோடுதான் புதுமை பெண் திட்டம் என்ற ஒரு திட்டத்தையும் அறிவித்தார். உங்களுக்கு தெரியும், புதுமை பெண் திட்டம்னா அரசு பள்ளிகளிலே படித்து விட்டு வருகிற மாணவ மாணவிகள், இப்ப மாணவர்களுக்கும் கொடுத்துட்டார் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக மாணவர்களுக்கு. 2 ஆண்டுகளுக்கு முன்பிருந்து மகளிருக்கு அரசு பள்ளிகளிலே 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கிற மகளிர் கல்லூரிக்கு சென்றால், உயர்கல்விக்கு சென்றால், எந்த பாடம் படித்தாலும் சரி, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸாக இருந்தாலும் சரி, இன்ஜினியரிங்காக இருந்தாலும் சரி, மெடிக்கலாக இருந்தாலும் சரி, அக்ரிகல்ச்சராக இருந்தாலும் சரி, எந்த பாடம் படித்தாலும் அவர்களுக்கு மாதம் எவ்வளோ? 1000 ரூபாய். அதை வழங்குகிற ஒரு புதுமை பெண் திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர்தான் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள். இங்க பட்டம் பெறுகிற மகளிர்ல கொஞ்சம் பேர் இந்த 1000 ரூபாய் வாங்கியிருப்பீங்க. வாங்கியிருக்கீங்களா? கை தூக்குங்க பார்ப்போம். புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாதம் 1000 ரூபாய் பெற்றவர்கள் பயப்படாம கை தூக்குங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
எல்லாம் மாணவிகள் இருக்காங்களா? டிகிரி வாங்கிட்டு முதல்ல படித்தவங்க இவங்கெல்லாம். இதில் இந்த முதல் நான் இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக 2021-22 அதிலே படித்த மாணவர்கள் 466 பேர், அவர்கள் 1000 ரூபாய் பெற்றார்கள். 22-23 369 பேர், 23-24 353 பேர், 24-25 566 பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எல்லாம் எந்த வருஷம் டிகிரி வாங்கினவங்க? இந்த வருஷம் தானே. இப்போ எப்போ பாஸ் பண்ணவங்க நீங்கள்? 22 பாஸ் பண்ணவங்க. அப்போ உங்களுக்கு புதுமை பெண் திட்டம் அப்போ கிடையாது. ஆனால் இப்போ வந்திருக்கிற மாணவிகள்லாம் இருக்காங்கல்ல சுற்றி, அந்த 22 பிறகுதான் இது அறிமுகப்படுத்தப்பட்டு எல்லோருக்கும் வழங்கப்படுகிறது. அதுதாம்மா முக்கியம். நீங்கள் போய் இதை உங்கள் வீட்டில் உங்கள் சகோதரிகள் இருக்காங்க, அவங்க கல்லூரியில் படிக்கவங்க இருக்காங்க, உங்கள் ஊரில் இருக்கிற மகளிர் இருக்காங்க, அவங்க கல்லூரியில் படிக்கணும். உயர்கல்வி வளரணுமா? படி படி படி. அதைத்தான் முதலமைச்சர் தளபதி MK Stalin அவர்கள் படியுங்கள் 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 என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். நாம் இதெல்லாம் சேர்ந்து படித்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி நான் முதல்வன் இங்கே சொன்னாங்க, இங்கிருந்து வேலைக்கு போயிருக்கிறது, இங்கே பயிற்சி கொடுக்கறதுல கல்லூரி, இந்த கல்லூரி தான் முதல் கல்லூரியாக இருக்கிறது என்று இங்கே சொல்லுகிற பொழுது மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்ம படிக்கிறதெல்லாம் எதுக்கு படிக்கிறோம்? படித்த உடனே வேலைக்கு போகணும். அது எந்த வேலையாக இருந்தாலும் ஒரு வேலைக்கு போகணும்னு போகிறோம். அந்த வேலைக்கு செல்லுகிற திறமையை படிக்கிற பொழுதே உங்களுக்கு வளர்க்க வேண்டும். அதுதான் நம்முடைய தமிழக முதலமைச்சருடைய நோக்கம். அதனால்தான் நான் முதல்வன் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை அறிவித்து உங்களுக்கெல்லாம் படிக்கிற பொழுது ஸ்கில் டெவலப்மெண்ட், திறமையை வளர்க்கிற ஒரு நிகழ்வையும் உருவாக்கி அதற்கான ஆசிரியர்களுக்கும் பயிற்சி கொடுத்து அதை உங்களுக்கும் அந்த பயிற்சியை கொடுக்க வேண்டும் என்று ஆணையிட்டிருப்பவர் தான் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள். அந்த நான் முதல்வன் திட்டத்தை கூட நம்முடைய இளைஞரணி, நம்முடைய இளைஞர்களுடைய மேம்பாட்டுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற உதயநிதி அவர்களிடம் கொடுத்திருக்கிறார். அவரும் படிப்பும் விளையாட்டும் இரண்டு கண்கள் மாதிரி. படிக்கும்போதே நீங்கள் ரெண்டுலேயும் சிறந்து விளங்கணும். விளையாட்டில் சிறந்து விளங்குபவர்கள் படிப்பிலேயும் சிறந்து விளங்குவார்கள். இங்கே கிரவுண்ட்லாம் இருக்கா? மைதானம்லாம் இருக்கா? எல்லாம் படிச்சுட்டு கொஞ்ச நேரம் விளையாடணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். உடம்புக்கும் நல்லது, எக்ஸசைஸ் மனதுக்கும் நல்லது. அதையெல்லாம் செய்யணும். அந்த அடிப்படையில் தான் இந்த தமிழ்நாட்டில் உயர்கல்வியிலே சிறந்தது, இந்தியாவிலேயே உயர்கல்வியிலே சிறந்த மாநிலம் தமிழ்நாடு. ஃபர்ஸ்ட் நாம தான்.
இப்ப விளையாட்டிலேயும் சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு திளங்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் உலக செஸ் சாம்பியனே இங்கே நடத்தி முதன் முதலாக ஒரு வரலாற்றை உருவாக்கியவர் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர். அது போதாதுன்னு நேற்று தெற்கு ஆசியாவிலேயே முதன் முதலாக ஒரு கார் பந்தயத்தை F4 car பந்தயத்தையும் நடத்தி அதற்கும் வழிகாட்டி இருப்பவர் நம்முடைய தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர். இதற்கெல்லாம் ஊக்கம் கொடுப்பவர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி MK Stalin அவர்கள். அமெரிக்காவில் இருந்துகிட்டே இன்னைக்கு இங்க இருக்கிற அதிகாரிகளோட பேசுறாருமா, அதுதாமா தமிழக முதல்வர். எங்கிருந்தாலும் தமிழர்கள் தமிழ்நாடு என்ற உணர்வோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு முதல்வர் தான் நம்முடைய முதல்வர். அந்த முதல்வர் தான் நேற்றைக்கு கூட அமெரிக்காவிலே இருந்து இந்த கார் பந்தயத்திலே வெற்றி பெற்றவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நடத்திய அமைச்சருக்கும் வாழ்த்து சொல்லியிருக்கிறார். ஆகவே கல்வி, விளையாட்டு, நான் முதலே சொன்னதை போல இரண்டும் இரு கண்கள். இளமை பருவத்திலிருந்தே இது வளர்ந்தால்தான் வரும். வயசான காலத்துல போய் அப்புறம் விளையாடுறது படிக்கிறதுக்கெல்லாம் கஷ்டம். சின்ன இளம் பருவத்திலிருந்தே இவைகளை வளர்த்து கொள்ள வேண்டும், அதுதாம்மா முக்கியம். ஆக முதலமைச்சர் இன்னொன்னு சொன்னார், நாம் படிக்கிற கல்வியினுடைய எண்ணிக்கை 52% எண்ணிக்கை மட்டும் உயர்ந்தால் போதாது, என்ன உயர்த்தணும்? தரத்தையும் உயர்த்த வேண்டும். Not only quantity but also quality. Quantity அதிகரிக்கணும், குவாலிட்டி அதிகரிக்கணும். கிராமப்புறத்து மாணவ மாணவிகள்லாம் நிறைய கல்லூரிக்கு சென்று படிக்கிறார்கள். படிக்கிற பொழுது அவர்களுடைய தரத்தையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய முதலமைச்சர் நோக்கம். அதில் தான் நான் முதல்வன் திட்டம், அதில் தான் ஸ்கில் டெவலப்மெண்ட், திறமையை வளர்த்துக் கொள்கின்ற அந்த நிகழ்வுகளை எல்லாம் அறிவித்திருப்பவர் தான் நம்முடைய முதல்வர். படிக்கிற பொழுதே இந்த உணர்வுகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய தமிழ்நாட்டில் தாமா அறிவுத்திறன் வாய்ந்த பாடத்திட்டம் இருக்கிறது. ஆரம்ப பள்ளியிலிருந்தே இந்த படிப்பு திறனை வளர்க்கிற நிலைமை நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கு. வேற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் தான் படிப்பு, கல்வித்திறன், பாடத்திட்டம்லாம் சிறப்பாக இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கலைஞர் ஆட்சியில் இருக்கிற பொழுதுதான் 2006-11 நான் அப்போ உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தேன். நம்முடைய தங்கம் தென்னரசு அவர்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். அப்பொழுதுதான் 2006-11 சமச்சீர் கல்வி என்று கொண்டு வரப்பட்டது.
சமச்சீர் கல்வி என்றால் என்ன? பாடத்திட்டத்தை வளர்த்து வேர்ல்டு லெவல், இந்திய அளவில் மட்டுமல்ல உலக அளவிலே அந்த பாடத்திட்டத்தை உருவாக்கி அதை மாணவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும். அப்பொழுது அதற்கு ஆசிரியர்களை பயிற்றுவிக்க வேண்டும். இதுதான் சமச்சீர் கல்வியினுடைய நோக்கம். அது இப்பெல்லாமா 2006-11 கொண்டு வந்தவர் இந்தியாவிலேயே நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள்தான். இன்னைக்கு நீங்க போய் பாருங்க, சில பேர் சொல்றாங்க நம்ம சிலபஸ்லாம் என்னமோ இதா இருக்கு அதா இருக்குன்னு. நீங்க போய் இன்னைக்கும் போய் பாருங்க, சிபிஎஸ்சியில் இருக்கிற அந்த பிசிக்ஸ் புஸ்தகத்தையும் நம்ம ஹை ஸ்கூல்ல இருக்கிற அந்த பிசிக்ஸ் அறிவியல் புத்தகத்தையும் வாங்கி ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதை விட நம்முடைய பாடத்திட்டம் மிக சிறப்பாக இருப்பதை நாம் நன்கு அறிந்து கொள்ளலாம். இதுதான் நாம சொல்றது. ஆக இதையெல்லாம் நாம செஞ்சிருக்கோம். வேற யாராவது எதுக்காக அரசியலுக்காக எதை பேசினாலும் நான் பேசுவது அரசியலுக்காக அல்ல. தமிழகத்திலே கல்வி வளர்ந்து கொண்டிருக்கிறது, இன்னும் வளர வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிற முதலமைச்சர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி MK Stalin அவர்கள். அந்த அடிப்படையிலே தான் இங்கே இருக்கிற நம்முடைய கல்லூரி கல்வி இயக்குனர் அவர்களுக்கெல்லாம் கூட தெரியும், நாங்கள்லாம் ஒன்னா துணைவேந்தர்களை எல்லாம் அழைத்து வைத்து பேசி எல்லா பல்கலைக்கழகங்களிலும் காமன் சிலபஸ், அந்த சிலபஸையும் உருவாக்கணும், அந்த பாடத்திட்டத்தையும் வளர்க்க வேண்டும் என்று சொல்லி முடிவெடுத்து இப்பொழுது அவைகளெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிற மாநிலம்தான் தமிழ்நாடு. ஆகவே படிக்கிற மாணவருடைய எண்ணிக்கை பெருக்குவது மட்டும் நம்முடைய நோக்கமல்ல, திறமையையும் வளர்க்க வேண்டும். அதுதான் இங்க இந்த மகளிர் கல்லூரியிலே படிக்கிற சகோதரிகள் நீங்கள்லாம் நல்லா படிக்கணும். நல்ல பட்டம் பெற்று செல்கிற மாணவிகள்லாம் நிறைய பேர் இருக்கீங்க. உங்களுக்கு வேலை தேடுகின்ற எண்ணம் இருக்கும். வேலை தேடுவது மட்டுமல்ல, நீங்கள் வேலை கொடுப்பவர்களாகவும் மாற வேண்டும் என்று முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதுதான் நான் முதல்வன். தொழில் முனைவோர்களாகவும் மாற வேண்டும். சிறு தொழில் குறு தொழிலெல்லாம் நீங்களே ஆரம்பிக்கலாம். படித்திருக்கிற கல்வியை வைத்துக்கொண்டு அவைகளை எல்லாம் செய்ய முடியும். அதை செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். ஆகவே வந்திருக்கிற மாணவ செல்வங்களே, பட்டம் பெறவிருக்கிற பெற்றிருக்கிற மாணவிகளே, உங்களையெல்லாம் நான் வாழ்த்துகிறேன். உங்கள் எதிர்காலம் சிறப்பாக அமைய வேண்டும். உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு படிக்க வைப்பதற்கு எவ்வளவு சிரமம் எடுத்துக்கொண்டார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். அதையெல்லாம் உணர்ந்து பார்த்து நீங்கள் பட்டம் பெற்ற நீங்கள் மேலும் உங்கள் கிராமங்களிலே இருக்கிற, உங்கள் நகர்ப்புறங்களிலே இருக்கிற பெண்களையும் படிப்பதற்கு ஊக்குவிக்க வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியம், நீங்கள் செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஆகும். ஆகவே வந்திருக்கிற பட்டம் பெற்றிருக்கிற மாணவிகளே, உங்களையெல்லாம் நான் வாழ்த்துகிறேன். இங்கே ஆரம்ப கல்வி டிகிரி கோர்ஸ் இருந்தது, பிறகு பிஜி மேற்படிப்பு வந்தது. அதற்கு பிறகு எம்ஃபில் போன்ற படிப்புகளும் இருக்கின்றன. இன்னும் மேலும் இந்த கல்லூரி மேலும் சிறப்பாக வளர்வதற்கு நிச்சயமாக தமிழக முதலமைச்சர் தளபதி அவருடைய ஆதரவோடு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வோம் என்பதை மட்டும் நான் எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் விளையாட்டிலேயும் சிறந்து விளங்க வேண்டும். இங்கே பார்க்கும்போது, இந்த கிரவுண்டை பார்க்கும்போதே தெரியுது, மாணவிகள்லாம் இப்போ பெண்கள் தான் மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா இந்த துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இந்தியாவிலிருந்து போன பெண்கள் தான் 2 சில்வர், வெள்ளி இதெல்லாம் பரிசுகளை எல்லாம் பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அது தமிழ்நாட்டிலே படிக்கிற நீங்கள் விளையாட்டிலேயும் கல்வியிலேயும் மிகச்சிறந்து விளங்க வேண்டும் என்று உங்களையெல்லாம் வாழ்த்துகிறேன். உங்கள் பேராசிரியர் பெருமக்களுக்கு அன்பான வேண்டுகோள், உங்கள் மாணவ செல்வங்களை ஒரு புத்தக பூச்சாக மட்டும் வளர்த்து விடாமல் அவர்களுக்கு பொது அறிவையும் வளர்த்து வரலாற்று சிந்தனைகளையும் உருவாக்கி அவர்களை எதிர்காலத்திற்கு நீங்கள் தயார்படுத்த வேண்டும். இந்த வருகிற படிக்கிற மாணவ செல்வங்கள் இவர்களெல்லாம் படித்து பட்டம் பெற்று செல்லுகிறவர்கள். நீங்களும் போய் பள்ளிக்கூடத்திலே பணியாற்றுவீர்கள் ஆசிரியர்களாக, கல்லூரிகளிலே ஆசிரியர்களாக பணியாற்றுகிற வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆக எந்த பணி கிடைத்தாலும் அந்த பணியிலே, அதுதான் நான் முதல்வன், அதான் முதலமைச்சர் சொன்னார், எந்த பணியில் இருந்தாலும் அதிலே நான் முதல்வன் என்று சொல்லுகிற அளவிற்கு நம்முடைய திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அவைகளையெல்லாம் நீங்கள் வளர்த்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஆகவே வந்திருக்கிற சகோதரிகளே, இங்கே நாம் நன்றாக படித்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கு, நம்முடைய பாடத்திட்டம் சிறப்பாக இருக்கிறது என்பதற்கு உதாரணம்தான் ட்ரோன். இந்த எம்ஐடியில் ட்ரோன் வந்து அதில் புதிய அறிவிப்புகளை அறிவித்தது நம்முடைய எம்ஐடி தான் கண்டுபிடிச்சாங்க. அந்த ட்ரோன் மூலமாக விவசாய நிலங்களுக்கு நாம் அவர்களுக்கான விதைகளை விதைப்பதற்கு, அதே போல மழை நீரை மேலே இருந்து தெளிப்பதற்கு போன்றவைகளை எல்லாம் நம்முடைய மாணவர்கள், அண்ணா பல்கலைக்கழகம், எம்ஐடி மாணவர்கள் எல்லாம் சேர்ந்துதான் அவைகளை உருவாக்கி இருக்கிறார்கள். அதெல்லாம் நம் பாடத்திட்டத்திற்கு கிடைத்திருக்கிற வெற்றி, நம்முடைய கல்லூரி மாணவர்களுடைய சாதனை. அப்படி ஒரு சாதனையை புரிந்தவர் தான் வீரமுத்துவேல். கேள்விப்பட்டீங்களா? யார் வீரமுத்துவேல்? எங்கள் ஊருக்காரர் ஒரு முக்கியமாக விழுப்புரம். அதில் எனக்கு ஒரு பெரிய பெருமை. அங்கே ஒரு அரசு பள்ளியிலே படித்தவர் தான் அவர். அங்கே பாலிடெக்னிக் படிச்சுட்டு சென்னையில் இன்ஜினியரிங் படித்து இன்று இந்தியா மட்டுமல்ல உலகமே பாராட்டுகிற அளவிற்கு சந்திரோதயத்தை பற்றி ஆய்வு செய்கிற ஒருவராக இன்று வீரமுத்துவேல் திகழ்கிறார் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டினுடைய பாடத்திட்டம், தமிழ்நாட்டினுடைய அறிவுதான்.
நீங்களும் அதுபோல் வளர வேண்டும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஆசிரியர் பெருமக்களும் அதை சிறப்பாக சொல்லித்தர வேண்டும். ஆகவே வந்திருக்கிற நீங்கள் எல்லாம் நம்முடைய பாடத்திட்டத்தில் என்னென்ன உலக அளவிலே இருக்கிற பாடத்திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து இங்கே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றுதான் பள்ளிக்கல்வியிலே கூட நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பிற்குரிய மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா பள்ளிக்கல்வி உயர்ந்தால்தான் உயர்கல்வி சிறப்பாக இருக்க முடியும். அதான் பேஸ். அந்த அடிப்படையில் தான் தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நீங்களெல்லாம் எந்த பணிக்கு சென்றாலும், குறிப்பாக ஆசிரியர் பணிக்கோ பேராசிரியர் பணிக்கோ சென்றால் இவைகளெல்லாம் உங்கள் மாணவர்களுக்கு ஊட்டி வளருங்கள் வளருங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டு மீண்டும் ஒரு முறை உங்களுக்கெல்லாம் வாழ்த்தி உங்களை படிக்க வைத்த பெற்றோர்களையும் நான் உண்மையாக அவர்களுக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றியை சொல்லி இந்த அளவோடு என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.